குவைத் அரசாங்கத்தால் ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, குவைத்தில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு அவங்க கம்பெனியில் வேலை பார்க்கலாம், இல்லை ப்ரைவேட் முதலாளிகள்கிட்ட வேலை பார்க்கலாம். நீ அவங்க எதில் வேலை பார்த்தாலும் சரி, அவங்களுடைய சம்பளத்தை ஏழாம் தேதிக்குள்ளே வரவு வைக்கணும் அப்படின்னு சொல்லி புது ரூல்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதனால் கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரைவேட்டில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கரெக்டாக ஏழாம் தேதிக்குள்ளே சம்பளம் வருதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். கம்பெனிகளாக இருந்துச்சு அப்படின்னா அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் வருது, குவைத் கவர்மெண்ட்டுகிட்ட கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கம்பெனியை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கான நடவடிக்கையை நாங்கள் வந்து சிவியராக எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ப்ரைவேட்டில் இருந்து கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா அந்த முதலாளிகளுக்கு வந்து அடுத்து எந்த விசாவும் மூவ் ஆகாமல் விசாக்களை வந்து பிளாக் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற செய்தியும் சொல்லியிருக்காங்க. அதனால் சம்பளம் வரலை அப்படின்னா தாராளமாக நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். குவைத்தில் ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கு ஒரு கேடியிலேருந்து ரெண்டு கேடி வரைக்கும் சர்வீஸ் அமௌண்ட் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புது அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது. இனி வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கு எந்த வித சர்வீஸ் அமௌண்ட்டும் கிடையாது அப்படிங்கிற தகவலை தெரிவிச்சிருக்காங்க. அஜ்னபியாக இருக்கக்கூடிய நம்ம நம்ம சம்பளத்தை நம்ம சொந்த நாடுகளுக்கு அனுப்புகிறோம். அதுக்கான சர்வீஸ் அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தினார்லேருந்து ஒன்றே கால் தினார் வரைக்கும் சர்வீஸ் அமௌண்ட் வாங்குறாங்க எல்லா பேங்க்லேயும். இந்த அமௌண்ட்டை கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். நம்ம அனுப்பக்கூடிய பணத்துக்கு எந்த ஒரு சர்வீஸ் அமௌண்ட்டும் கட்ட வேண்டியதில்லை அப்படிங்கிற செய்திக்காக நானுமே ஆர்வமாக இருக்கிறேன். அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் சட்டம் வந்து மிக கடுமையாக இருக்கும். நம்ம ஒரு நபரை அரபு நாடுகளை கொலை பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கும் தண்டனை வந்து பார்த்திங்கன்னா மரண தண்டனை தான் விதிப்பாங்க. போன வாரத்தில் மட்டும் இருபத்தி ஒன்பது பேருக்கு மரண தண்டனை வந்து அறிவிச்சிருக்காங்க. துபாயில் கடந்த வாரம் மூணு பேருக்கு வந்து தூக்கு தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஒருவர் வந்து முஸ்லீமு, ஒருவர் வந்து ஹிந்து, வந்து பார்த்திங்கன்னா லேடி. இவங்க மூணு பேருக்கும் கடந்த வாரத்தில் வந்து தூக்கு தண்டனை. மூணு பேருமே கொலை செய்த குற்றத்துக்காக இந்த மூணு பேருக்கும் தூக்கு தண்டனை போன வாரத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இன்னும் இருபத்தி ஒன்பது இந்தியர்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கும் விரைவிலே தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படும். தயவு செய்து நம்ம இந்தியர்கள் வெளிநாட்டுக்கு பிழைக்க வர்றோம் அப்படின்னா வரக்கூடிய இடங்களில் ஏற்படும் பிரச்சனைகளை முடிஞ்சது வர சமாளிங்க. முடியலைன்னா தங்களோட சொந்த ஊருக்கு திரும்பி போயிருங்க. தேவையற்ற செயல்களை செஞ்சு இங்கே அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் மிகவும் கடுமையாக இருக்கும். அதில் போய் நீங்களே தயவு செய்து மாட்டிக்கொள்ளாதீங்க. அரபு நாடுகளில் வாழக்கூடிய இந்தியர்கள் விழிப்புணர்வுடன் இருந்தால் மட்டுமே அரபு நாடுகளில் நம்ம இருக்க முடியும். இல்லை அப்படின்னா நம்ம தவறு செய்யும் பட்சத்தில் நமக்கான தண்டனைகள் வந்து மிகவும் கடுமையானதாகவே இருக்கும். எந்த காரணத்தை கொண்டும் அரபிகளை வந்து சீண்டக்கூடாது. அரபிகளை நம்ம ஏதோ செஞ்சோம் அப்படின்னா நமக்கான தண்டனை மிக மிக ரொம்ப கடுமையாக இருக்கும். அந்த தண்டனையில இருந்து நம்ம வெளியில் வரவே முடியாது. அதனால் வெளிநாட்டில் வாழக்கூடியவர்கள் அனைவரும் எந்தவித குற்ற செயல்களிலும் ஈடுபடாதீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.